இப்போ தரவரிசை Ranking, சரியா? இப்போ இந்த டாபிக் பார்க்கும்போது நம்ம இந்த கொஸ்டின் கேட்டு தான் இருக்காங்க. TNPSC இருந்தாலும் சரி, TNUSRB, எஸ்எஸ்சி எது வந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் மாதிரி இதை மாற்றிட்டாங்க, இதை கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிதாக இருக்கும். ஆனால் இதில் நிறைய வந்து டைப் இருக்குது, நம்ம பார்த்து தான் போகணும். ஆனால் இருக்கிற நம்பர் வச்சு தான் நம்ம கணக்கு போட போகிறோம், சரியா? நம்ம புதுசாக கண்டுபிடிக்க போகிறது கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டைப் பார்த்தீங்கன்னா இது வெர்டிக்கல் இருக்கும், அதாவது மேலிருந்து கீழ், இது மேல், இது கீழ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல்ல, அதாவது கிடை கிடைமட்டமா, இது வரிசை சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா இது இடது, இந்த கை இடது, இந்த கை வலது, அப்ப இது வலது, சரியா? இந்த ரெண்டு டைப் தான் கேட்க போறாங்க, சரியா? இப்ப நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். பார்க்க பார்க்க நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு முப்பது நாற்பது நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணாலே இந்த ஏரியாவில் போதும், நம்ம கவர் ஆகிடும். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் பாருங்க. கையில் என்ற மாணவி ஒரு வகுப்பில் முதலில் இருந்து ஏழாவது இடத்திலும் கடைசியில் இருந்து நாற்பதாவது இடத்திலும் இருக்கிறார் எனில் அவ்வகுப்பின் மொத்த மாணவர்கள் எண்ணிக்கைன்னு கேட்கறாங்க. இப்ப மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை கொடுக்கல. என்ன சொல்லிருக்காங்கன்னா, முதல்ல இருந்து என்ன பண்றாங்க, ஏழாவது இடத்துல இருக்காங்க கயல், சரிங்களா? அடுத்து என்ன சொல்லிருக்காங்க பாத்தீங்கன்னா, நாற்ப கடைசியில இருந்து நாற்பதாவது இடத்துல இருக்காங்க. அதாவது இங்க இந்த தான் லாஸ்ட் வச்சுங்கன்னா எனக்கு எக்ஸ் வச்சுக்க, இது என்னன்னு எனக்கு தெரியாது. இதுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா நாற்பதாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க, சரியா? நாற்பதாவது. அப்ப இங்க எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை மாணவர்கள் இருக்காங்கன்னு கேக்குறாங்க. இப்ப ஈஸியா போட்டலாம். இருக்கிற ரெண்டு நம்பர் தான் பண்ணலாம், கூட்டி மைனஸ் ஒன் பண்ணிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா நான் இப்படி சொல்றேன் பாருங்க, ரெண்டு டைப்பா சொல்றேன் பாருங்க. இப்ப இந்த ஏழு இருக்கா, இந்த ஏழுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருப்பாங்க? ஆறு பேர் இருப்பாங்க. அவங்க இந்த கடைசியிலிருந்து நாற்பதாவது இருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல, அது ரெண்டையும் கூட்டினா தான் வரும் நாற்பத்தி ஆறு வருமா? நாற்பத்தி ஆறு வருமா? இப்படி ஒண்ணு போடலாம். அடுத்தது நாற்பது பிளஸ் ஒரு ஏழு மைனஸ் ஒன்று, இப்படி போட்டால் என்ன வரும்? நாற்பத்தி ஆறு. ஓகேவா? அதாவது ரெண்டுத்தையும் கூட்டி ஒன்று மைனஸ்லாம் வேலை முடிஞ்சு போச்சு, சரியா? இப்ப இந்த மைனஸ் ஏன் வருதுன்னு நான் சொல்றேன். நான் ஃபர்ஸ்ட் டைம்ல சொன்னேன்ல, அதாவது நாற்பது தெரிஞ்சு போச்சு, கடைசி இருந்து நாற்பதாவது இருக்காங்க, கடைசி நம்பர் என்னன்னு தெரியாது. அதாவது அவங்களே சொல்லிட்டாங்க கடைசி இருந்து நாற்பதாயிரத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப நாற்பது அப்படியே வச்சுக்கலாம். இந்த நான் அந்த ஆறு சொன்னல, ஏழுக்கு முன்னாடி எத்தனை நம்பர் இருந்தா ஆறு சொன்னேன், அது அப்படியே போட ஒரு நாற்பத்தி ஆறு வந்துடும். இப்ப இது மாதிரி கழிச்சு போட்டாலும் நமக்கு நாற்பத்தி ஆறு வந்துடும். எது எப்படி இருந்தாலும் சரி, நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது பிளஸ் பண்ணுவோம் மைனஸ் பண்ணுமா அப்படின்னு நம்ம கன்ஃபியூஸ் ஆகிட்டா என்ன ஆகும்னா கொஸ்டின் முடிஞ்சு. இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். நம்ம அங்கே போய் கன்ஃபியூஸ் ஆகிட்டா தான் ஆகும், வேலையை முடிஞ்சிடும், சரிங்களா? நம்ம அடுத்த கணக்கு போகலாம். நான் சொல்றேன், நீங்க ஏழுங்க.
பாருங்க, இந்த கணக்கு பாருங்க. முன்ன முன்ன பார்த்த கணக்குல பாத்தீங்கன்னா மொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை கொடுக்கல. சரியா? ஒரு ஆள் மேல இருந்து கீழே இருக்காரு, கடைசி இருந்து இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணோம், மொத்தத்தையும் கூட்டி ஒண்ணு மைனஸ் பண்ணிட்டோம். சரியா? அப்ப ஆன்சர் இதுல பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு மாணவர்கள், இந்த கணக்கு பாருங்க, நாற்பத்தி ஆறு மாணவர்களில் கலைவாணனிடம் தொடக்கத்திலிருந்து, அதாவது ஃபர்ஸ்ட்ல இருந்து பன்னிரெண்டு எண்ணில் கடைசியிலிருந்து அவருடைய இடம் எதுன்னு கேட்கறாங்க. சரியா? மொத்தத்தை கொடுத்துட்டாங்கன்னாவே நம்ம என்ன செய்ய போறோம்னா ரெண்டையும் கழிச்சு ரெண்டையும் கழிச்சு என்ன பண்ணோம், ஒண்ணு கூட்டிக்கணும், அவ்வளவுதான். சரியா? மொத்தம் கொடுத்துட்டாவே ரெண்டையும் கூட்டு ரெண்டையும் கழிச்சு ஒண்ணு கூட்டிக்கணும். ஃபார்முலா எழுதலாமா? அப்ப மொத்த மாணவர்கள் எண்ணிக்கலாமா? மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை அப்படி போட்டுங்க. ரெண்டாவது தொடக்கத்துக்கு எப்படி சொன்னாங்கல்ல, தொடக்கம் யாரு, அவர் எங்க இருந்து ஆரம்பிக்கிறாரு அப்படின்றத. சரியா? அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இது கூட பிளஸ் ஒண்ணு, இதான் இது ஸ்டெப்பு. மொத்தம் கொடுத்துட்டாவே இப்படிதான் நம்ம போடணும். சரியா? நீங்க நல்லா புரிஞ்சுக்க, ரொம்ப சிம்பிளான கணக்கு. ஆமா, ஃபர்ஸ்ட் கணக்கு என்ன பண்ணோம்னா ரெண்டு ரேங்கிங் கொடுத்துட்டாங்க, அது என்ன பண்ணோம், ரெண்டையும் என்ன பண்ணோம், கூட்டி மைனஸ் ஒன்று போட்டோம். சரியா? அப்ப மொத்தம் கொடுக்கல, இங்க மொத்தம் கொடுத்துட்டாங்க. அப்ப என்ன பண்ணணும், ரெண்டையும் மைனஸ் பண்ணணும், கழிச்சு ஒன்னை கூட்டிக்கணும். இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, நாற்பத்தி ஆறு மாணவர்கள் போடலாமா? தொடக்கம் என்ன சொல்லியிருக்காங்க, பன்னிரெண்டா கழிச்சு என்ன வருது,
முப்பத்தாறு.
முப்பத்தி நாலு வருதா? அதுதான் பண்றோம். பிளஸ் ஒண்ணு போட்டோம்னா வரும் முப்பத்தி அஞ்சு. ஓகே தானே? அடுத்து மூணாவது சம் பாருங்க. பி கியூ ஆர் எஸ் மற்றும் டி என்னும் ஐந்து நபர்கள் வித்தியாசமான எடையில் உள்ளனர். சரிங்களா? வேற வேற எடையில் இருக்காங்க. பி மற்றும் ஆரை விட அதிகமான எடையில் டி உள்ளார். இதை எப்படி எழுதலாம்? இப்ப அஞ்சு பேர் இருக்கான்னு சொல்லிட்டாங்க பாருங்க. பி மற்றும் ஆரை விட அதிகமான எடையில் யார் இருக்கு? பி கமா ஆர் போட்டு அதிகமா இருக்கவங்க இப்படி போடலாம்ல. சரியா? இப்ப டி போடலாமா? அடுத்து பாருங்க, உள்ளார் டி உள்ளார். இவர்களுள் யார் குறைவான எடையில் உள்ளாங்க? இப்ப அஞ்சு பேர் சொல்லிட்டாங்க, மீதி ரெண்டு பேர் என்ன பண்ணிட்டாங்க, விட்டுட்டாங்க. அப்ப நமக்கு என்ன இல்லை, டேட்டா இல்லை, அவ்வளவுதான் ஆன்சர். சரியா?
இப்ப நீ நீ கேட்கற மாதிரி கரெக்டு தான். சரியா? என்ன சொல்லிருக்காங்கன்னா ஏ வந்து டி, பி வந்து ஆர், சி வந்து எஸ், ஆப்ஷன் டி வந்து போய் தகவல் அப்படின்னு சொல்லிட்டான். அவன் அஞ்சு பேர் இருக்காங்க சொல்லிட்டான், மூணு பேர் டேட்டா மட்டும் தான் கொடுத்துருக்கான். அப்ப இதுல இந்த எஸ் இல்லாம இருந்தா கூட நம்ம ஒரு முடிவு பண்ணி நம்ம சொல்லிடலாம். சரியா? இந்த எஸ் நம்ம இப்ப அஞ்சு பேர் டேட்டா வச்சு நம்ம பண்ண முடியாது. யார் குண்டா இருக்காங்க, யார் அதிகமா இருக்காங்க, புள்ளியா இருக்காங்க கண்டுபிடிக்க முடியும். அப்ப அந்த டேட்டாவே இல்லை. இப்ப எஸ்க்கு என்ன சொல்ல முடியும்? எஸ்க்கு நமக்கு என்ன வெயிட் இருந்தான்னு சொல்ல முடியும். இப்ப எஸ் இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியுமா? இவ்வளவு கம்மியா இருக்கலாம்ல, அவங்க இடம் கொடுக்கல, அவ்வளவுதான். யாருக்கு யார் கொஸ்டின் சொல்லல. அப்ப அதை என்ன பண்ண முடியாது, போட முடியாது. அப்ப டேட்டா இல்லைன்னு அர்த்தம். அஞ்சு பேர் கொடுத்துட்டு மூணு பேர் தான் டேட்டா கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேர் கொடுக்கல. அந்த சம் கிடையாது, டேட்டா இல்லை. அடுத்த கணக்கு பாருங்க. முப்பத்தி ஒரு மாணவர்கள் மட்டுமே உள்ள ஒரு வகுப்பில், அதாவது மொத்தம் சொல்லிட்டாங்க. சரிங்களா? மொத்தம் நமக்கு என்ன ஒரு ஃபார்முலா தெரியும் நம்ம சொல்லியிருக்கோம். ஃபார்முலா கிடையாது, சும்மா அதை ரெண்டையும் கை கழிச்சு ஒண்ணு கூட்டிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. முப்பத்தி ஒரு மாணவர்கள் மட்டுமே உள்ள வகுப்பில் நீங்கள் பதிமூணாவது தரத்தில் உள்ளீர்கள் என்றால் கடைசியிலிருந்து நீங்கள் எத்தனையாவது தரத்தில் இருப்பீர்கள்? சரியா? இந்த இந்த சம் பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு கணக்கா அப்படின்னு நினைச்சா இப்படியே நம்ம கணக்கு ஈஸியா இருந்து நம்ம என்ன பண்றோம், ப்ராக்டிஸ் பண்ண மாட்டோம். அப்படியே நம்ம மனசுலேயே போட்டு பார்த்துட்டு அதெல்லாம் ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனா இப்படியே நம்ம படிக்க படிக்க அது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு ஈஸியாக கணக்கு நம்ம விட்டுடுவோம். கஷ்டமான கணக்கு நம்ம போட்டு பார்க்க மாட்டோம். கடைசி வரைக்கும் என்ன பண்ண மாட்டோம், கணக்கை நம்ம ஒர்க் அவுட் பண்றதே கிடையாது. கொடுத்தீங்கன்னா கரையை அரைக்க அரைக்கிற மாதிரி இந்த புக்கை போட்டு அரி அரி அரைச்சிட்டு ஏமா சிரிக்கிற கரையை அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு போக வேண்டியதுதான். டெஸ்ட் ஆட்டோமேட்டிக் என்ன பண்ணுது, நீங்க அஃபெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றது. சரியா? நீ பார்க்கலாம். முப்பத்தி ஒன்னா, அதாவது முப்பத்தி ஒரு மாணவர்கள் மட்டுமே உள்ள வகுப்பு. சரிங்களா? இப்ப பரவாயில்ல, பதிமூணாவது தரத்தில் உள்ளீர்கள் என்றால் கடைசியிலிருந்து நீங்கள் எத்தனையாவது தரத்தில் உள்ளீர்கள்? நம்ம ஏற்கனவே சொன்னதான். ரெண்டு என்ன பண்ண போறோம், கழிக்க போறோம். கழிச்சா வரும். இது மொத்தம் எத்தனையாவது சொன்ன இடம் இது. என்ன சொல்றது என்னன்னா மொத்தம் எத்தனையாவதுன்றது சொல்லிடணும். சரிங்களா? இப்ப சொன்னாங்கன்னா என்ன வரும்? பதிமூணு. இப்ப ரெண்டு கழிச்சா வரும்
பதினெட்டு.
பதினெட்டா? பதினெட்டு கூட ஒண்ணு கூட்டிக்கணும். நம்மளுடைய ஃபார்முலா என்னன்னா அவ்வளவுதான். இது மைனஸ் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை எத்தனாயிரம் பிளஸ் ஒண்ணு, அவ்வளவுதான். சரியா? ஆன்சர் பாத்தீங்கன்னா பத்தொன்பது. சரியா? அவ்வளவுதான். அடுத்து அடுத்த கணக்கு பாருங்க, கொஞ்சம் மாறி இருக்கு. இது மாதிரி நம்ம இன்னும் அடுத்தடுத்து கணக்கு போடுவோம். சரியா? பார்க்கறதுக்கு எல்லாமே சிம்பிளா தான் இருக்கும். இந்த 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 கேள்வி பொறுத்த வரைக்கும் இந்த நம்பரை மாற்றி கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான். கொஸ்டின் அவ்வளவுதான், டிஃபால்ட்டா இருக்கும், அவ்வளவுதான். கொஸ்டினே இப்படிதான் இருக்கும். அப்பப்ப என்ன பண்ணுவோம், நம்பர் மாற்றி கொடுப்பாங்க. வேற எங்க கேட்க முடியுமா? கேட்க முடியாது. இப்போ என்ன என்ன பண்ணலாம், கீர்த்திகான்றத முருகன் மாத்திக்கலாம், அடுத்தது யாரு மணிமேகலை இருந்தத கலைவாணன் மாத்திக்கலாம், அவ்வளவுதான். இதுல வேற எதுவுமே இருக்காது. இந்த மாடல் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கணும். அவ்வளவுதான். இருக்கிற மாடல் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா வேலை முடியும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மொத்தமாக கொடுத்துட்டாங்கன்னா சொன்னோம், மொத்தம் மைனஸ் எத்தனை அதுன்னு சொல்லி அதை கழிச்சு கூட ப்ளஸ் ஒன் போட்டால் வேலை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதில் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு ரெண்டு வேல்யூ எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்க, ஒரு வரிசையில் எத்தனை குழந்தைங்க இருக்கு, இது எந்த டைப் பாருங்க, ஹரிசாண்டல் வரிசை. இது இது வந்து பாத்தீங்கன்னா இடது, இது வலது, சரியா? அதனால இடது வலதுன்னு சொல்லி நீங்க படிச்சீங்கன்னா என்ன ஆகும், ரொம்ப குழப்பமாயிடும். நீங்க அது மாதிரி பண்ண தேவையில்லை. ஃபர்ஸ்ட் எவ்வளவு இருக்காங்கன்னு பார்ப்போம். மொத்தம் எவ்வளோ? இப்ப எத்தனை இடத்துக்குன்னு சொல்றாங்க, அவங்க சொல்ற அந்த ரெண்டு இடத்துலயும் கூட்டிக்கலாமா? இங்க மைனஸ், நம்ம ஃபார்முலா மைனஸ். எத்தனை இடம் சொல்றாங்க? பதினாலு. இன்னொன்னு என்ன சொல்றாங்க? மூன்றாவது இடது பக்கம்ன்றாங்க. மூணு கூட்டிக்கலாமா? கூட்டி பிளஸ் ஒன்னு. இப்ப பாருங்க, எத்தனையாவது என்ற அந்த இடம் நம்ம போடணும் ஃபர்ஸ்ட். அது வந்து என்ன பண்ணோம், பிளஸ் ஒன்னு நம்ம போட்டுக்கணும், சரியா? இப்ப இது நம்ம சுருக்கி பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். இப்ப பதினாலு, இது ஒரு மூணு, இது ஒரு ஒண்ணு, மொத்தத்தையும் கூட்டலாமா? கூட்டினா ஒரு பார்க்கலாமா? இருபத்தி அஞ்சு மைனஸ் எவ்வளோ வருது? பதினெட்டு. பதினெட்டுல இருபத்தஞ்சு போச்சுன்னா எவ்வளோ வரும்?
ஏழு.
என்னப்பா கணக்கு போறீங்க?
ஏழு தான் சார். இருபத்தஞ்சு பதினெட்டு பிரச்சனை.
அம்மா பதினாலு, இது ஒரு மூணு, எவ்வளோ? பதினேழு, பதினெட்டு, ரெண்டு மைனஸ் ஒன்று எவ்வளோ வரும்? பதினெட்டு ஒரு மைனஸ் ஒன்று எவ்வளோ வரும்?
இது ரெண்டு மட்டும் தானே கூட்டி கழிச்சா போயிட்டு ஒன்று
இதுப்பா இது கேமராமேன்
அச்சோ அச்சோ.
பாருங்க, ஏற்கனவே என்ன சொல்லிருக்காங்க, மொத்தம் கொடுத்துட்டாங்க, இருபத்தஞ்சு கொடுத்துட்டாங்க, சரியா? மொத்தம் இருபத்தஞ்சு கொடுத்துட்டாங்க. அதுதான் சொல்றான், பதினாலாவது இடம் சொல்லிட்டான், அந்த நம்பரை எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் தான் சொல்றான் மூன்றாவது இடம் பக்கம் சொல்றான், அப்போ மூணு எடுத்துக்கிறேன். இந்த ஃபார்முலா அப்படி இந்த ஒன்று அப்படியே இருக்கும். இது முதல்ல இதை கழிச்சுலாம். ஒரு பதினேழு ஒரு இருபத்தி அஞ்சுனா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்? எட்டு வரும். ரெண்டு கழிச்சா எவ்வளோ வரும்? எட்டு வரும், சரிங்களா? இந்த எட்டு கூட ப்ளஸ் ஃபார்முலா படி ஒன்று கூட்டினா என்ன வரும் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆன்சர், சரியா? ஆன்சர் எவ்வளோ வரும்? ஒன்பது. இந்த இந்த கணக்கு பாருங்க, இது வந்து நமக்கு ஆறாவது கணக்கு, சரிங்களா? பதினைந்து சிறுவர்கள் கொண்ட ஒரு வரிசையில் கோபால் என்ற சிறுவன் தான் இருந்த இடத்திலிருந்து வலதுபுறமாக மூன்று இடங்கள் தள்ளி அமர வைக்கப்படுகிறார், சரிங்களா? அமரப்படுகிறார், அமர வைக்கப்படுகிறார். தற்போது கோபால் வலது புறத்திலிருந்து எட்டாவது இடத்தில் உள்ளார், சரியா? உள்ளார் சொல்லிட்டாங்க. இடது புறம் இருந்து கோபால் பழைய நிலை என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நமக்கு என்னன்னா இதுதான், சரிங்களா?
ஹரிசாண்டல் சொல்றாங்க. இது என்னது? இடதுபுறம். இது என்னது? வலதுபுறம். அவர் ஏற்கனவே உட்கார்ந்த இடத்துல என்ன பண்றாங்க? ஒரு மூணு இடம் வந்து எங்கிருந்து உட்கார்ந்துருக்காரு? அவர் இடதுபுறத்துல இருந்தாரு. வலது வலதுபுறம் நோக்கி என்ன பண்றாங்க? மூணு இடம் தள்ளி உட்கார வைக்கிறாங்க. அவர் எங்கே இருந்தாரு? எக்ஸ்ல இருந்தாரு வச்சுக்கோங்க. என்ன ஒரு மூணு இடம் என்ன பண்றாங்க? தள்ளி உட்கார வைக்கிறாங்க. சரியா? இப்ப அவங்க என்ன கேக்குறாங்க பாத்தீங்கன்னா, அவருடைய பழைய நிலை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு இந்த கணக்கு எதுவுமே புரியல சார், நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல சார். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு மொத்தத்தை கொடுத்துட்டாவே நம்ம என்ன செய்வோம்? போட்டுக்கலாமா? மொத்தம் அவர் வந்து ஏற்கனவே வந்து உட்கார்ந்தாரு பத்தியா? அதாவது அந்த இடத்துல மூணு இடத்துல தள்ளி போறாங்க. அந்த மூணு ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்க? எட்டு. ரெண்டையும் கூட்டினா வரும் பதினொன்னு. ஓகேவா? பதினொன்னு. இது ரெண்டையும் கழிச்சா என்ன வரும்? கழிச்சா என்ன வரும்? நாலு. இது கூட என்ன பண்ணோம்? ஒண்ணு. சரியா? அப்ப அவருடைய பிளேஸ்னா அஞ்சு. ஆன்சர் என்ன? அஞ்சு. இதுக்கு நம்ம முன்னாடி என்ன ஃபார்முலா சொல்லியிருக்கோம்னா பாத்தீங்கன்னா, அதாவது அவங்க கொடுத்துருக்க டேட்டாவை மொத்தம் எத்தனையாவது இடம் அப்படின்றது அதெல்லாம் கூட்டிக்கணும். சரியா? பிளஸ் ஒன்னு. சரியா? இது ரெண்டையும் போட்டு முடிச்சுட்டு தான் அடுத்து என்ன பண்ணுவோம்? பிளஸ் ஒன்னு கூட்டிக்கணும். இதுதான் கான்செப்ட். நம்ம ஏற்கனவே முன்னாடி வந்து இந்த ஒன்னையும் சேர்த்து நம்ம கூட்டி கழிச்சு எல்லாத்தையும் பண்ணா கணக்கு வராது. அதனால இதே இந்த ரெண்டையும் ஏற்கனவே இந்த கொடுத்துருக்க மொத்தத்தையும் அந்த கொடுத்துருக்க ரெண்டு டேட்டா என்ன பண்ண கூட்டுறோம், கூட்டிங்க போட்டுறோம் பதினொன்னு. இது ரெண்டையும் கழிச்சா என்ன வந்துச்சு? நாலு வருது. ஃபார்முலா படி ஒன்று சேர்த்தா அஞ்சு. அவ்வளவுதான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அமித் மற்றும் சுமித் இரட்டையர்கள். ரிச்சா என்பவர் சுமித் மற்றும் ஜோஸ்னா விட இளையவர். யாரு? ரிச்சா வந்து சுமித் மற்றும் ஜோஸ்னா விட இளையவர். ஆனால் சௌரப்பை விட மூத்தவர். சுமித் ஜோஸ்னா விட இளையவர் எனில் இவர்களின் இவர்களும் மிக மூத்தவர் யாருன்னு கேட்டாங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. சரியா? நம்ம இது படிக்கும்போது ஒன்னோட ஒண்ணு சேர்ந்த மாதிரி இருக்கு. நம்ம ஒவ்வொரு லைனா எழுதலாம். அப்ப நான் ஃபர்ஸ்ட் எழுதுறேன். அமித் மற்றும் சுமித் இரட்டையர் தான், ரெண்டு பேரும் ஈக்குவலா இருப்பாங்கன்னு அர்த்தம். இப்ப அமித் எழுதிட்டார். நம்ம படிச்சு படிச்சு அதிலே போட்டு நம்ம போட்டா வராது. ஒண்ணுன்னா நம்ம தனியா எழுதி சீக்கிரம் வேலையை முடிக்கணும். அமித் மற்றும் சுமித் ரெண்டு பேரும் யாரு? இரட்டையர், ட்வின்ஸ். சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா ரிச்சா என்பவர் சுமித் மற்றும் ஜோஸ்னா விட இளையவர். அதாவது ரிச்சா என்பவர் சுமித் மற்றும் ஜோஸ்னா விட இளையவர் சொல்றாங்க. அப்படின்னா அந்த ரிச்சா அந்த சுமித்தை விட இளையர்னா அப்ப அமித் தான் சேர்த்தா வரும். சரியா? அதே போல ஜோஸ்னா விட இளையவர் சொல்றாங்க. இந்த மூணு பேரை விட இளையவர் சொல்லிட்டாங்க. அப்ப ஜோஸ்னாவை நாங்க எழுதிடுறோம்.
சரியா? எழுதிட்டேன். இப்ப என்ன பண்றேன்னா சிம்பிள் போடுறேன். யாரோட இவங்க மூணு பேரோட இளையவர் இருந்தால இவங்க மூணு பேர் பெருசு, அதனால அந்த சிம்பிளை வந்து இந்த பக்கம் இவங்க மூணு பேர் பக்கம் வச்சிடுறேன். அடுத்து பாருங்க ரிச்சா இப்படி போட்டேன்னா அடுத்த லைன் என்ன இருக்கு நம்ம படிக்கணும். அடுத்து என்ன இருக்கு? ஆஹ் இளையவர் முடிச்சிட்டாங்க. ஆனால் சௌரப்பை விட மூத்தவன்றாங்க. யாரு? இந்த ரிச்சா சௌரப்பை விட மூத்தவன் சொல்றாங்க. அப்படி என்ன பண்ணலாம், இந்த சிம்பிளை இவங்களுக்கு திருப்பிட்டு சௌரப்பை இங்க போட்டுக்கலாம். போட்டாச்சா? சௌரப்பை விட மூத்தவர். சுமித் ஜோஸ்னாவை விட இளையவர்ன்றாங்க. சுமித் வந்து ஜோஸ்னாவை விட இளையவர். அடுத்த லைன் நான் சொல்றாங்க. அப்ப நம்ம சிம்பிள் போனா போதும். அப்ப ஜோஸ்னா தான் பெரியவர்னு அர்த்தம். சரியா? சுமித் வந்து ஜோஸ்னா விட இளையவர்னா ஜோஸ்னா தான் பெரியவர் அர்த்தம். அப்ப ஜோஸ்னா வந்து நம்ம சிம்பிள் போடுறோம். இதுல கேள்வி என்னன்னா, இதுல யார் மிக மூத்தவர் தான் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப பாக்கலாமா? இப்ப ரிச்சா வந்து இவங்க மூணு பேரோட சின்னவர். இந்த சௌரப் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தோட சின்னவர். அதாவது மிக இளையவர்னு பார்த்தா இவர் தான். சரியா? மிக இளையவர்னா சௌரப் தான். மிக மூத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேரை விட, இவங்க நாலு பேரை விட யாருன்னா இவர் தான் பெரியவர். இப்ப ஜோஸ்னா தான் பெரியவர். Answer B. அடுத்த கணக்கு பாருங்க. ஒரு கணக்கு ரொம்ப பெருசா இருக்கும். சரியா? படிக்கும்போது கொஞ்சம் பயப்படக்கூடாது, பாத்துட்டீங்கன்னா ஈஸியான கணக்கு தான். ஒரு வரிசையில் கமலா இடப்புறம் இருந்து பத்தாவது இடத்திலும் விமலா வலப்புறம் இருந்து பனிரெண்டாவது இடத்திலும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா வரிசை கணக்கு. சரியா? போடலாமா? போட்டுட்டு இது என்னது? இந்த கை வந்து இடது. சரியா? இது இடது, இது வலது. ஒரு வரிசையில் கமலா இடப்புறம் இருந்து பத்தாவது இடம் சொல்றாங்க. யாரு? கமலா. அடுத்து என்ன சொல்றாங்க? விமலா வலது புறத்திலிருந்து பன்னிரெண்டாவது இடம் சொல்றாங்க. இங்க பன்னிரெண்டாவது இடம் வச்சுக்கோங்க. இது விமலா. அடுத்து படிக்கும் பாருங்க. உள்ளன இருவரும் தங்களுக்கான இடங்களை பரிமாறிக்கொண்ட பிறகு கமலா இடது புறத்திலிருந்து பதினாறாவது இடத்தில் உள்ளார் எனில் விமலா வலது புறத்திலிருந்து எத்தனையாவது இடத்தில் இருப்பார்னு சொல்றாங்க. இப்ப கமலா ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? இடத்தை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி பண்றாங்க. பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இவங்க எங்க போறாங்க, எங்க போறாங்க? கமலா இங்க வந்துடுறாங்க, விமலா இங்க வந்துடுறாங்க. சரியா? இது கரெக்டா? இது வரைக்கும் புரிஞ்சா? இப்ப இடத்த மாத்தும் போது என்ன ஆகுதுன்னா இந்த கமலா பதினாறாவது இடத்துக்கு வராங்கன்றாங்க. எப்படி வராங்கன்னா இந்த இடது புறத்திலிருந்து பதினாறாவது இடத்துக்கு வராங்கன்றாங்க. இடது புறத்திலிருந்து பதினாறாவது இடத்துக்கு போயிடுறாங்க. சரியா? அதே போல விமலா என்ன பண்றாங்க, இவங்க இடத்துக்கு வந்துட்டா இவங்க எத்தனை இடத்துல இருக்கான்னு கேள்வி கேட்கறாங்க. அதான் கொஸ்டின். சரியா? இப்ப நம்ம இதை ஈஸியா போடலாம். இப்ப இந்த கமலா போறாங்கல்ல, கமலா எது எங்க இருந்தாங்க? பத்தாவது இடத்துல இருந்தாங்க. அவங்க போகும்போது தான் அது பதினாறாவது இடம். அப்ப எத்தனை வித்தியாசம் வருது?
ஆறு வருதா வித்தியாசம். இப்ப நம்மளுடைய கொஸ்டின் என்ன கேட்கறாங்கன்னா, வலது இருந்து விமலா எவ்வளவு தூரம் இருக்காங்கன்னு கேக்குறாங்க. அப்ப ஏற்கனவே சொன்ன ஒரு பன்னிரெண்டு, இந்த ஒரு ஆறு கூட்டாங்கன்னா வரும் பதினெட்டு. சரியா? இப்ப நீங்க சொல்ற மாதிரி போட்டா இந்த பன்னிரெண்டையும் பதினாறு கூட்டினா இருபத்தி எட்டு. அது அவங்க கேட்டதுக்கு நம்மளுக்கு அந்த கொஸ்டினுக்கும் அந்த ஆன்சருக்கும் சம்மந்தமே இருக்காது. சரியா? அப்ப என்ன வித்தியாசம் வருது? ஆறு தான் வித்தியாசம் வருது. இப்ப கமலா வந்து பத்தாயிரத்துல இருக்காங்க. அவங்க எங்க போறாங்க? விமலா இருக்க விமலா இருக்க இடத்துக்கு போறாங்க. அவங்க போகும்போது பதினாறாவது இடத்துக்கு போயிடுறாங்க. அதே விமலா என்ன பண்றாங்க? இங்க வராங்க. இடைப்பட்ட நபருக்கு தான் நமக்கு கணக்கு. அப்ப இடைப்பட்டது எவ்வளவு? ஆறு. இந்த ஆறை கமலாவோட கூட்டினா அவங்க எங்க இருக்காங்க நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். பதினெட்டு. ஆன்சர் பாத்தீங்கன்னா நமக்கு பதினெட்டு தான் வரும். இது நல்லா யோசிச்சு போடணும். சரியா? ஆஹ் பத்தையும் பன்னெண்டையும் கூட்டக்கூடாது, இந்த பதினாறையும் பன்னெண்டையும் கூட்டக்கூடாது. இது இடைப்பட்ட வேற அந்த கே அந்த எவ்வளவு வித்தியாசம் இருக்கோ அதுதானே பண்ணுவோம். எது தெரியலையோ அது மட்டும் கூட்டிக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். இந்த கணக்கு பாருங்க. ஒரு வகுப்பில் சர்வேஸ் இடது புறத்திலிருந்து இடப்புறத்திலிருந்து பத்தாவது தரவரிசையிலும் வர்ஷா என்பவர் வலப்புறத்திலிருந்து இருபத்தி ஓராவது தரவரிசையிலும் உள்ளனர். இருவருக்கும் இடையில் மூன்று பேர் உள்ளனர். எனில் அந்த வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டாங்க. சரியா? இப்ப நமக்கு எத்தனை நாள்னா தோணுனா அந்த மூணு பேர் கூட்டி மொத்தமா போட்டு என்ன பண்ணுவோம்? முப்பத்தி மூணு போடுவோம். இது முப்பத்தி மூணு ஆன்சர் கிடையாது. சரியா? நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். வரிசைனாவே ஹரிசாண்டல் தான். இப்படி நான் ஒரு கோட் போட்டுறேன். இது இடது, இது வலது. இப்ப சர்வேஷோட இடத்த நான் இப்ப குறிக்கல. இது வந்து பத்தாவது இடம், இது சர்வேஷ். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, கடைசியா எத்தனை பேர் இருக்காங்க எனக்கு தெரியாது, அது எக்ஸ் தான். சரியா? எனக்கு தெரியாது, அதுதான் கண்டுபிடிச்சு சொல்றாங்க. மொத்த மாணவர் எண்ணிக்கை தான் கண்டுபிடிச்சு சொல்றாங்க, எனக்கு தெரியாது. இது ஒரு வரிசை, இது ஒண்ணு இருந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டே இருக்கும். கடைசி என்ன இருக்குன்னு எனக்கு சொல்லல தெரியல, கடைசி என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல, சொல்லல. சரியா? இது ஒரு வரிசை. இது வந்து ஒண்ணுல இருந்து ஸ்டார்ட் ஆகி பத்தாவது சர்வேஷ் இருக்காரு. இந்த கடைசி எந்த முடிக்கல, இந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா இருபத்தி ஓராவது இடத்துல யார் இருக்காங்கன்னு சொல்றாங்கன்னா வருஷா இருக்காங்க. யார் இருக்காங்க? வருஷா இருக்காங்க. இருபத்தி ஓராவது இடம். இப்ப கடைசி வந்து எண்ணிட்டு வராங்க, இங்க என்னன்னு தெரியாது. இப்ப இருபத்தி ஓராவது இடம் நான் போடல, இது வருஷா. இவன் மேலையும் போகலாம் கீழே போகலாம், நம்பர் கொஞ்சம் இதுக்காக தான் போடுறேன். சரியா? இப்ப ரெண்டு பேருக்கு இடையில எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க? மூணு பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. எத்தனை பேரு? மூணு பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த மூணு பேரு இருக்காங்கன்னா எப்படி கணக்கு வச்சுக்கணும்னா பாருங்க, பத்துக்கு அப்புறம் பதினொன்னு, பன்னிரெண்டு, பதிமூணு அப்படி கணக்கு பண்ணாதான் மூணு பேர் இருக்கா அர்த்தம். அப்ப வருஷாவோட இடம் தான் நமக்கு தெரிஞ்சிடும். வருஷாவோட இடம் தான் பதினாலு.
சரியா? நம்மளுடைய ஃபார்முலா படி நம்ம என்ன செய்வோம்? இப்ப இந்த பதினாலையும் இந்த இருபத்தி ஒன்னையும் கூட்டினா என்ன வரும்? முப்பத்தி அஞ்சு மைனஸ் ஒன்னு, ஆன்சர் முப்பத்தி நாலு. சரியா? இப்ப இது இன்னொரு மெத்தட்லயும் போடலாம். அது வந்து கரெக்டான மெத்தட்னு நமக்கு தெரியாது, இருந்தாலுமே போடலாம். எப்படி பாருங்க, இந்த வருஷம் எடுத்து விட்டுருங்க. இது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, மொத்தம் பதிமூணு. எதை கொடுத்து ஒரு இருபத்தி ஒண்ணு. அப்ப ஒரு பதிமூணு பிளஸ் ஒரு இருபத்தி ஒண்ணு பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலு. இப்படியே ஆன்சர் போடலாம். ஆனா இது மைண்டா போடணும், பார்த்து போடணும். இப்ப ஆன்சர் பாத்தீங்கன்னா வரும் நமக்கு முப்பத்தி நாலு. இந்த கொஸ்டின் பாருங்க. I J K L M ஐந்து நண்பர்கள் நண்பர்களுள் கே என்பவரின் வருமானம் எல்லை விட அதிகம், ஆனால் எம்ஐ விட குறைவு. ஜே ஜேயின் வருமானம் மற்றவர்களை விட மிக குறைவு. கேவை விட ஐயின் வருமானம் குறைவு எனில் இவர்களுள் யாருடைய வருமானம் அதிகம் கேட்கறாங்க. நம்ம இந்த வார்த்தையை சமைச்சு படிச்சு படிச்சு அப்படியே எழுதிக்கலாம். சரியா? இந்த அஞ்சு விஷயத்தை அப்படி விட்டுடலாம், பார்க்கலாமா? இப்ப கே என்பவரின் வருமானம் கே போட்ட இது என்பவரின் வருமானம் எல்லை விட அதிகம்ன்றாங்க. கேவும் எல்லையும் போட்டேன். இப்ப கிரேட்டர் கிரேட்டர் தென் சிம்பிளா லெஸ் தென் நம்ம பார்க்கலாம். இப்ப கே எல் ரெண்டையும் போட்டேன். இது யாருக்கு அதிகமா இருக்கோ அந்த மாதிரி அந்த பக்கம் திறந்துடலாம். இப்ப பாருங்க, கே என்பது வருமானம் எல்லை விட அதிகம்ன்றாங்க. சரியா? எல்லை விட அதிகம்னா யாருக்கு சிம்பிள் இப்படி வாய் பண்றோமா? அடுத்தது, ஆனால் எம்ஐ விட குறைவுன்றாங்க. யாரை விட குறைவு? இந்த எம்ஐ விட குறைவுன்னு சொல்றாங்க. அப்படின்னு என்ன பண்ணலாம்? இங்க எம் எழுதிடுறேன். எம்ஐ விட இது இது வந்து கே வந்து குறைவுன்னு சொல்றாங்க. அப்ப அந்த வாய் என்ன பக்கம் வரும்? எம்முக்கு வந்துடும். அதுக்கு அடுத்தது ஜேயின் வருமானம் மற்றவர்களை விட குறைவுன்னு சொல்லிட்டான். ஜேயின் வருமானம் மற்ற எல்லாத்த விட குறைவுன்னு சொல்லிட்டான். நம்ம என்ன பண்ணலாம்? அது தனியாகவே எழுதிடலாம். இப்படி போடலாம். போட்டு கேவை விட ஐயின் வருமானம் குறைவுன்றாங்க. கேவை விட ஐயின் வருமானம் தான் சொல்றாங்க, குறைவுன்னு சொல்றாங்க. சரியா? அப்ப இங்க நான் என்ன பண்றேன்? ஐ போட்டுறேன். இதுல யார் அதிகம் யார் குறைவுன்னு பார்த்தா கே கேவை விட ஐ வருமானம் தான் குறைவு. அப்ப ஐ தான் சின்னது. அப்ப வாய் எந்த பக்கம் போகும்? கேவுக்கு போயிடும். இப்ப நம்மளுடைய வினா என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களோட யாருடைய வருமானம் அதிகம்னு பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் எண்பதாம் தான் குறிக்கிறது. அப்ப ஆன்சர் என்ன இருக்கு?